الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: قل لو شاء الله ما تلوه عليكم ولا أدراكم به فقد لبثتم فيكم عمرا من قبله أفلا تعقلون. صدق الله المولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من غش فليس منا. وقال الله عز وجل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே அனைத்து புகழும் உரித்தாகுக. அவனது சாந்தியும் சமாதானமும் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் மனித குலம் வாழ்வதற்காக வேண்டி பல்வேறு விதமான தன்மைகளை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. நல்ல பண்புகளை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. இஸ்லாம் என்று சொன்னாலே அது அமைதி மார்க்கமாகும். இஸ்லாத்தில் குணங்களுக்கு ஒரு மதிப்புண்டு. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிற பொழுது கூட குர்ஆனில் இப்படி சொல்லுவான், இன்னக லஅலா குல்கின் அதீம். நபியே, நீங்கள் மேலான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபியை பற்றி குர்ஆனில் சொல்லுகிற பொழுது இந்த வார்த்தையை பயன்படுத்துவான். எனவே இஸ்லாம் இருக்கிறதே பல நல்ல தன்மைகளை உள்ளடக்கிய மார்க்கம். நீங்கள் நல்ல தன்மையோடு வாழ வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம். மேலும் இஸ்லாம் எந்த தன்மையை, எந்த குணத்தை விரும்புகிறது என்று சொன்னால் நம்பகத்தன்மையைத்தான் இஸ்லாம் விரும்பக்கூடியதாக இருக்கிறது.
ஒரு இடத்தில் நம்பகத்தன்மை இருக்கும் என்று சொன்னால் அந்த மனிதன் சிறந்த மனிதன். எந்த மனிதன் நம்பகத்தன்மை இல்லாத மனிதனாக இருப்பானோ அவன் சிறந்த மனிதனாக இருக்க முடியாது. இஸ்லாம் இதை வலியுறுத்தி சொல்கிறது, உங்களிடத்தில் நம்பிக்கை இருக்க வேண்டும், நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. என்று பார்ப்போமேயானால் நம்பகத்தன்மை, நாணயமற்ற தன்மை இன்றைக்கு பெருகிக் கொண்டே இருக்கிறது, நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. முஸ்லீம்களுடைய கடை என்று சொன்னால், முஸ்லீம்களுடைய வியாபாரம் என்று சொன்னால், முஸ்லீம்களிடத்தில் ஒப்பந்தம் என்று சொன்னால் அவர்கள் ஏமாற்றக்கூடியவர்கள், அவர்கள் மோசடி செய்யக்கூடியவர்கள் என்ற பெயரை இன்றைக்கு நாளடைவிலே முஸ்லீம்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு இடம் எது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கா குஃபார்களுக்கு மத்தியிலே கலிமாவை, ஏகத்துவத்தை எடுத்து வைத்த அந்த முறைதான். எப்படி எடுத்து வைத்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மலையிலே ஏறி நின்றார்கள். ஏறி நின்று ஒவ்வொரு கூட்டத்தார்களையும் குலத்தார்களையும் அழைத்தார்கள். நதர் கூட்டத்தார்களே, இந்த கூட்டத்தார்களே என்பதாக ஒவ்வொரு கூட்டத்தார்களையும் அழைத்தார்கள். சில தலைவர்கள் அவர்களாக வந்தார்கள். சில தலைவர்கள் தன்னுடைய அடிமையை, தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பி வைத்தார்கள். அனுப்பி வைக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அதை நாம் கவனிக்க வேண்டும். அந்த உரை எப்படி இருந்தது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்களே, மக்களே, இந்த மலைக்கு பின்னால் உங்களை தாக்க ஒரு கூட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. அதிகாலையில் உங்களை வந்து தாக்குவார்கள். நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்பதாக கேட்கிற பொழுது எல்லா மக்களும் சொன்னார்கள், அங்கிருந்த தலைவர்களும் சொன்னார்கள், அங்கிருந்த அடிமைகளும் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஆம், நம்புவோம். ஏன் நம்புவோம்? உங்களுடைய வாழ்க்கை நாங்கள் பார்த்திருக்கிறோம், உங்களுடைய 40 ஆண்டு காலங்களை நாங்கள் கழித்திருக்கிறோம், உங்களிடத்தில் எந்த விதமான பொய்யினுடைய வாடை கூட உங்களிடத்தில் அடித்தது கிடையாது. எனவே நீங்கள் உண்மையாளர், அஸ்ஸதீக் அல் அமீன் என்பதாக அந்த மக்கள் சர்டிபிகேட் கொடுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் கேட்டுட்டு சொன்னாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான், அவன் உங்களின் பக்கம் அனுப்பி வைக்கப்பட்ட நபிதான் நான், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் ஒரு இறைவன் தான், ஏகத்துவத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிற பொழுது சில மனிதர்கள் போயிட்டாங்க. சில பேர் மண்ணை தூக்கி வீசினாங்க. அதுல ஒரு நபர் தான் அபூ லஹப். அவன் மண்ணை தூக்கி வீசினா அப்போ அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பதிலடி கொடுத்தா, தப்பத் யதா அபீ லஹபி வ தப், அபூ லஹபினுடைய இரண்டு கைகள் நாசமடைக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா வஹி அறிவித்தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை எடுத்து வைத்தார்கள் தெரியுமா? எதை எடுத்து வைத்தார்கள் தெரியுமா? 40 ஆண்டுகளை நீங்கள் என்னை பார்த்திருக்கிறீர்கள். நான் என்றைக்காவது மோசடி செய்திருக்கிறேனா? நான் என்றைக்காவது பொய் சொல்லியிருக்கிறேனா? நான் என்றைக்காவது ஹியானத் செய்திருக்கிறேனா? நான் எந்த விதமான மோசடியும் செய்ததில்லை, பொய் சொன்னதில்லை, நம்பகத்தன்மைக்கு மாற்றமாக நான் நடந்ததே இல்லை. எனவே என்னுடைய 40 ஆண்டு காலங்கள் உங்களுக்கு முன்னால் இருக்கிறது. எனவே நான் சொல்கிறேன், அல்லாஹ் ஒருவன், அவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபி நான், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்ப நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு முக்கியமான தன்மை. இன்றைக்கு அந்த தன்மை நம்மளுடைய மக்களிடத்தில் வந்திருக்கிறதா? காபத்துல்லாவை கட்டுகிற பொழுது நம்ம பார்த்திருப்போம், காபத்துல்லாவுக்கு வெளியே ஒரு ஹத்தீம் இருக்கும், ஒரு வளையம் மாதிரி இருக்கும். அசல் அது காபத்துல்லாவுக்கு உள்ளதான் இருக்கும். ஏன் அது வெளியில இருக்குதுன்னு சொன்னா, அப்போ உள்ள அந்த பராமரிப்பு பண்ணக்கூடியவங்களிடத்துல காபத்துல்லாவை கட்டணும், அதை வந்து நம்ம பராமரிக்கணும், அதை நம்ம வந்து சரியாக்கணும்னு சொன்னா என்ன வேணும்? ஹலாலான காசு வேணும். ஹலாலான காசு இருந்தாதான் என்ன செய்ய முடியும்? அதை கட்ட முடியும். ஏன்? காபத்துல்லா கண்ணியமானது. ஹலாலான காசு இல்லாம என்ன செஞ்சாங்க? அதை அப்படியே விட்டுட்டாங்க. அப்போ தன்னிடத்தில் இருக்கக்கூடிய காசு ஹலாலா இல்லை, அது நம்பகத்தன்மை உள்ளதாக இல்லை, அதன் காரணமாக காபத்துல்லாவை கட்டுறதை விட்டுட்டாங்கன்னு சொன்னா, நாங்க இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு நாங்கள் இருக்கிறோம்? எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு நாங்கள் இருக்கிறோம்? இன்றைக்கு இஸ்லாமியர்கள் என்று சொன்னாலே இஸ்லாமியன்னா பொய் சொல்லக்கூடியவன், இஸ்லாமியன் சொன்னா ஏமாற்றக்கூடியவன், இஸ்லாத்தின் இடத்தில் நீ என்ன செய்யாத, வியாபாரம் செய்யாதே என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது. இன்னைக்கு வந்திருக்கிறது. அவன் பொய் பேசுவான், அவன் மோசடி செய்வான், அவன் வாக்குறுதி நிறைவேற்ற மாட்டான், காசு இந்த தேதியில கொடுன்னா அவன் கொடுக்க மாட்டான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாங்க பார்க்கணும். அந்த காபத்துல்லாவை பராமரிப்பு பண்ணும் பொழுது ஹஜருல் அஸ்வத் கல்லை கீழே இறக்கி வச்சுட்டாங்க. இப்போ அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை மேல தூக்கி யார் வைக்கிறது என்பதுல மக்காவினுடைய குஃபார்களுக்கு மத்தியில் ஒரு சண்டை நடக்குது. சொல்லப்படுது, அந்த சண்டை சுமார் ஒரு மாத காலத்தை விட தாண்டி அந்த சண்டைகள் நடக்குது.
எந்த அளவுக்குன்னா கத்தியை கொண்டு வாளை கொண்டு போராடக்கூடியவர்களாக ஆயிட்டாங்க. நீங்க எடுத்து வச்சீங்கன்னா நான் உங்களோட சண்டை போடுவேன் என்பதாக ஒவ்வொரு கூட்டத்தார்களும் குலத்தார்களும் சண்டையிட்டுக் கொள்றாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்ன செய்யலாம்? பாபு சலாம் ஒரு கதவு இருக்குது மக்கா காபத்துல்லாவில். அந்த கதவின் வழியாக காலை சுபுஹ் நேரத்தில் எந்த மனிதர் வருவாரோ அந்த மனிதரை கொண்டு நாம் தீர்ப்பளித்துக் கொள்வோம் என்பதாக எல்லாரும் மஷூரா செஞ்சாங்க. அதே மாதிரி பார்க்கிறாங்க, காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கதவின் வழியாக வருகிறார்கள். வருகிற பொழுது எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்டாங்க. எல்லா மக்களும் சரிங்க, இவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்போம், இவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்போம். எல்லாரும் ஆமோதித்தார்கள். ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொன்னது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதியை மீறியது கிடையாது. சொன்னாங்க, நீங்க ஒரு தீர்ப்பு வழங்குங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்வையை கொண்டு வர சொன்னார்கள். கொண்டு வர சொல்லி ஹஜருல் அஸ்வத் கல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வைத்தார்கள். எல்லாரும் எல்லா கூட்டத்தார்களுடைய தலைவர்களும் அந்த போர்வையினுடைய ஓரங்களை பிடித்து எடுத்து வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாஹ்வினுடைய அந்த ஹஜருல் அஸ்வத்தினுடைய கல்லை அதனுடைய இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருத்துகிறார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல எந்த தன்மை இருந்துச்சு? நம்பகத்தன்மை இருந்துச்சு, நாணயம் இருந்துச்சு, சொல்லுல சுத்தம் இருந்துச்சு, வாழ்க்கையில சுத்தம் இருந்துச்சு, வியாபாரத்துல சுத்தம் இருந்துச்சு. இன்னைக்கு அல்லாஹ் காப்பாற்றணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மிடத்தில், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திடத்திலே இந்த நாணயம் இருக்கிறதா? இந்த நாணயம் இருக்கிறதா? ஒன்று சொன்னா அதற்கு மாற்றம். அல்லாஹ் காப்பாற்றணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்கினுடைய தன்மை மூன்று என்பதாக சொன்னார்கள். அடையாளங்கள் பல அடையாளங்கள், அதில் மிக முக்கியமான அடையாளங்கள் மூன்று. ஒன்று, அவன் இதா ஹத்தஸ கதிப, அவன் பேசினால் பொய் பேசுவான், பேசினால் பொய் பேசுவான். வ இதா வஅத அஹ்லஃப, அவன் வாக்குறுதி கொடுத்தா அதை மாறு செய்வான். வ இதா துமின கான, அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கொடுத்து வைத்திருந்தோம் சொன்னா அதில் அவன் மோசடி செய்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னைக்கு பார்க்கலாம், நம்மளுடைய பொருட்களை விற்கிறதுக்கு நாம பொய் சொல்றோம். இன்னைக்கு எங்களுடைய பொருட்களை விற்கிறதுக்கு நாங்க பொய் சொல்றோம். எது எதுக்கோ நாங்க பொய் சொல்றோம். அது நன்றாகவே இருக்காது, அது கெட்டு போயிருக்கும், அதுல ஏதாவது டேமேஜ் இருக்கும். நாம அதெல்லாம் பார்க்கறது இல்லை. எப்படியாவது நம்முடைய பொருட்களை நாம விற்கிறணும் என்பதற்காக வேண்டி பொய் சத்தியம் செய்து நாங்கள் வியாபாரம் செய்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சில மனிதர்களை பார்க்க மாட்டான், சில மனிதர்களிடத்திலே பேச மாட்டான், சில மனிதர்களை பாவத்தை அவர்களிடத்தில் சுத்தம் செய்ய மாட்டான். அந்த மூன்று நபர்கள் யார் என்று சொன்னால், ஒரு நபர் தன்னுடைய கரண்டைக்கால் கீழே ஆடை உடுத்தக்கூடியவர். இரண்டாவது நபர் செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவர். மூன்றாவது நபர் பொய் சத்தியம் செய்து தன்னுடைய பொருளை விற்பவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் காப்பாற்றணும், அல்லாஹ் காப்பாற்றணும். இன்னைக்கு உலகத்துல எப்படி விளங்குறாங்கன்னு சொன்னா, வியாபாரம் செய்யறவன் அவன் எவ்வளவு வேணாலும் தில்லுமுள்ளு பண்ணலாம். வியாபாரம் செய்யக்கூடியவன் எவ்வளவு வேணாலும் தில்லுமுள்ளு பண்ணலாம், எவ்வளவு வேணாலும் ஏமாத்தலாம், எவ்வளவு வேணாலும் பொய் சொல்லலாம், எவ்வளவு வேணாலும் மோசடி செய்யலாம். ஆனா உலகம் இருக்கிறதே அவனை நல்ல வியாபாரி என்பதாக சொல்கிறது. ஆனால் இன்னொரு வியாபாரி இருக்கிறான், அவன் நீதமான முறையில் நியாயமான முறையில் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற முறையிலே அவன் வியாபாரம் செய்கிறான். அதில் அவனுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கூட அதை அவன் சகித்துக் கொள்கிறான். ஏன் தெரியுமா? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நாளைக்கு மறுமையிலே அவனிடத்தில் நான் நிற்க வேண்டியிருக்கிறது, அவனிடத்தில் எனக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதாக அவன் அல்லாஹ்விற்கு பயந்து வியாபாரம் செய்கிறான். ஆனால் உலகம் இருக்கிறதே அவனை இவன் வியாபாரம் செய்வதற்கே லாய்க்கில்லாதவன் என்பதாக உலகம் அவனை சொல்கிறது. இன்றைக்கு வியாபாரங்களில் மோசடி, இன்றைக்கு கொடுக்கல் வாங்கலில் மோசடி, இன்றைக்கு எந்த விதமான உடன்படிக்கைகளிலும் மோசடி. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஹஜரத் அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாராட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாராட்டினார்கள். இந்த உம்மத்தினுடைய அமீர் என்பதாக சொன்னார்கள். இந்த உம்மத்திலே அமானிதத்தை பாதுகாக்கக்கூடியவர் என்பதாக சொன்னார்கள். இந்த உம்மத்திலே மிக நேர்மையானவர், நேர்த்தியானவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத் அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சொன்னார்கள். அந்த அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷாமினுடைய தேசத்திற்கு கவர்னராக அனுப்புகிறார்கள். அனுப்பியதற்கு பிறகு அந்த நாட்டிலே பிளேக் என்று சொல்லப்படக்கூடிய உயிர்கொல்லி நோய் ஒன்று உண்டாகுகிறது. அந்த உயிர்கொல்லி நோயினால் பல மனிதர்கள் மடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அமீராக, கலீஃபாவாக இருக்கிறார்கள். அவர்கள் கடிதம் ஒன்றை எழுதினார்கள். நீங்கள் இந்த கடிதம் உங்களிடத்தில் எப்பொழுது வருகிறதோ அது காலையில் வந்தால் நீங்கள் மாலையில் இங்கே வந்துவிட வேண்டும், அதை மாலையில் வந்தால் நீங்கள் காலை இந்த மதீனாவிற்கு நீங்கள் வர வேண்டும் என்பதாக அந்த கடிதத்திலே எழுதி அனுப்பினார்கள். ஹஜரத் அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தண்ணீர் புறத்திலிருந்து கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பினார்கள். என்ன கடிதம் இருந்தது என்று தெரியுமா? அந்த கடிதம் அதில் என்ன எழுதப்பட்டிருந்தது தெரியுமா? நாங்கள் எல்லாம் ஒரு அரசர், ஒரு பொறுப்புதாரி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு முன் உதாரணமாக, ஒரு இலக்கணமாக திகழ்ந்தவர்கள் தான் அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த கடிதத்தை வாங்கி பார்த்து பிரித்து படிக்கிற உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வருகிறது. எல்லா மனிதரும் கேட்கிறாங்க, ஏன்னா அந்த ஊருடைய நிலைமை தெரியும். இப்ப எப்படி நம்ம கொரோனா இருந்துச்சோ, எப்படி இருந்துச்சுங்க, அங்க இத்தனை பேர் மௌத்து, இங்கே இத்தனை பேர் மௌத்து. ஒரு கட்டத்துல நம்ம எப்படி வந்துட்டோம்னா, நாங்க உலகத்துல வாழ்றதே மிகப்பெரிய பாக்கியம். ஆனா நன்மை செய்யறதோட அடுத்து இருக்கட்டும், நாங்க உலகத்துல இருக்கிறோமே அதுவே மிகப்பெரிய நியாமத் என்பதாக நாம் நினைத்து பார்த்தோமா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நோய் அங்கே உண்டாகி கொண்டிருக்கிறது. எல்லா தோழர்களும் கேட்டாங்க, கலீஃபா அவர்களே நீங்க அழுகிறீங்களே, என்ன நிலைமை, அபூ உபைதா அவங்க இறந்துட்டாங்களா என்பதாக சொல்லும் பொழுது அவர்கள் இறந்து விடுவார்கள் என்பதாக சொல்லிட்டு படிக்கிறாங்க. என்ன படிக்கிறாங்கன்னு தெரியுமா? கலீஃபா அவர்களே, கலீஃபா அவர்களே, நான் ஒரு அமீராக இருக்கிறேன், நான் உங்களுடைய பேச்சை கேட்க வேண்டும், உங்களுக்கு நான் கட்டுப்பட வேண்டும் என்றாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸ் என்னவென்றால், நீங்கள் ஒரு ஊரில் நோய் பரவி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த ஊருக்கு வெளியே நீங்கள் இருந்தால் அந்த ஊருக்கு நீங்கள் போகாதீர்கள், செல்லாதீர்கள். எந்த ஊரிலே நோய் பரவி கொண்டிருக்கிறதோ அந்த ஊரில் நீங்கள் இருந்தால் அந்த ஊரை விட்டு நீங்கள் வெளியேறாதீர்கள். புரிகிறதா? அதாவது நோய் இருக்குதுன்னு சொன்னா அந்த ஊருக்கு நீங்க போகாதீங்க. நீங்க இருக்கிற ஊர்ல நோய் இருந்துச்சுன்னா நீங்க அந்த ஊரை விட்டு வெளியில போகாதீங்க. வெளியிருந்து உள்ள போகக்கூடாது, உள்ள இருந்து வெளியே போகக்கூடாது. இந்த ஹதீஸை எழுதி சொன்னாங்க, அமீருடைய பேச்சை கேட்கணும், எனவே நான் இப்போதிலிருந்து நான் ராஜினாமா செய்கிறேன், நான் அமீருடைய பதவியில இல்லை, இந்த மக்களை விட்டு என்னால் வர முடியாது. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நேர்மையானவர், எப்படிப்பட்ட நேர்மையானவர். தன்னுடைய உயிர் போகும் என்ற நிலையும் தெரியும், தனக்கு மரணம் வர போகிறது என்பதும் தெரியும், ஊரிலே நோய் பரவி கொண்டிருக்கிறது என்பது தெரியும். இருந்தாலும் கூட தான் ஆட்சி செய்த அந்த மக்கள் தனியாக விட்டுவிட்டு செல்கிறோமே, இவர்களை மட்டும் தனியாக விட்டுவிட்டு நாம் செல்லலாமா என்பதாக அவர்கள் நினைத்து அந்த ஊரிலேயே அவர்கள் தங்கிக் கொண்டார்கள். அவர்கள் அந்த நோயினாலே வஃபாத்தும் ஆனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மனிதர் இருக்கிறாரே, இந்த உம்மத்தினுடைய அமானிதத்தை பாதுகாக்கக்கூடியவர். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பிறகு கலீஃபாவாக ஒருவர் வர வேண்டும் என்று சொன்னால் அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இல்லை, அவர்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக நான் அவர்களிடத்திலே இதை நான் கொடுத்திருப்பேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே சொன்னார்கள் என்றால் அவர்களிடத்தில் இருந்த தன்மை என்ன? நம்பகத்தன்மை. கொடுத்த பொறுப்பை பாதுகாக்கிறது, என்ன பொறுப்பு கொடுத்தோமோ அதை நிறைவேற்றுறது.
நீதியை நிலைநாட்டுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தன்மை என்னன்னு சொன்னா, நீதியை நிலைநிறுத்தினாங்க. ஒரு பெண்மணி, ஃபாத்திமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி திருடிட்டாங்க. அந்த பெண்மணி கொஞ்சம் உயர் குலத்தை சார்ந்த பெண்மணி. கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், அந்த பெண்மணி கொஞ்சம் உயர்ந்த குலம், அதனால கொஞ்சம் பார்த்து தீர்ப்பு வழங்குங்களே என்பதாக சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் அப்படியே மாதுளை பழத்தை பிழிந்ததை போன்று அப்படியே மஞ்சள் நிறமாக மாறிடுச்சு. சொன்னாங்க உமர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே உமரே, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் கையை வெட்டியிருப்பேன். என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் கையை வெட்டியிருப்பேன். அப்ப யாரு என்னெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே நீதி தான், ஒரே நியாயம் தான். ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி அல்ல. எல்லாரிடத்திலும் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும், எல்லாரிடத்திலும் உண்மையை பேச வேண்டும், நீதியோடு தர்மத்தோடு வாழ வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கசப்பாக இருந்தாலும் நீ உண்மையை பேசு, கசப்பாக இருந்தாலும் நீ உண்மையை பேசு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்தது. நீ நேர்மையான முறையில் இருக்க வேண்டும், நீ நேர்மை உள்ளவனாக இருக்க வேண்டும், கை சுத்தமானவனாக இருக்க வேண்டும், உன்னுடைய வியாபாரம் மிக சிறந்த முறையில் இருக்க வேண்டும். எந்த முறையிலும் நீ பொய் சொல்லக்கூடாது, நீ அடுத்தவனை ஏமாற்றக்கூடாது. அல்லாஹ் காப்பாற்றணும். கோர்ட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி கேஸுகள் எதன் அடிப்படையில் இருக்குன்னு சொன்னா அடுத்தவனை ஏமாத்துனது தான். கோர்ட்டில் இருக்கக்கூடிய அநேகமாக நாம் அதை கொஞ்சம் போய் விசாரிச்சு பார்த்தோம்னா தெரியும், எல்லாரும் மோசடி. என்ன இடத்தை இப்படி வித்துட்டாரு, இன்னொன்னு என்னன்னு சொன்னா இடத்தை அபகரித்து கொண்டாரு, இன்னொன்னு என்னன்னு சொன்னா இடத்தை ஏமாத்திட்டாரு. அவர் பேர்ல இருக்காது, என்ன செஞ்சிருவார், அவரையும் வித்துரு, அது அந்த இடத்தையும் வித்துருவார். இப்படியாக என்னென்ன எவ்வளோ ஏமாற்ற முடியுமோ, எவ்வளோ மோசடி செய்ய முடியுமோ, எல்லா மோசடிகளும் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. அல்லாஹ் காப்பாற்றும். இப்ப வியாபாரம் எப்படி நபிசல்லாசன் சொல்லி கொடுத்தாங்க, நீ வியாபாரம் செய்யணும்னா எப்படி செய்யணும்? ஒரு தடவை நபிசல்லாசன் மதீனாவினுடைய அந்த கடைவீதிக்கு வர்றாங்க. நம்ம தெரிஞ்ச ஹதீஸ் தான். வரும் பொழுது கோதுமையினுடைய குவியல் இருக்கிறது. நபிசல்லா அலிஸ்லம் அதை பார்த்து கையை உள்ள விட்டாங்க. உள்ள விட்டு எடுத்தா ஈரமாக இருக்கிறது. நபிசல்லா அலிஸ்லம் கேட்டார்கள், என்ன தோழரே இது? உடனே அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நேற்று இரவு மழை பெஞ்சிருச்சு, எடுத்து வைக்க மறந்துட்டேன், நனைஞ்சிருச்சு, எனவே நான் இப்படி வச்சிருக்கிறேன், விற்கணுங்கிறதுக்காக வேண்டி வச்சிருக்கிறேன். நபிசல்லாசன் சொன்னாங்க, ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து வைத்து நீங்க வீயுங்க, இது ஈரமாக இருக்குதுன்னு சொல்லி வீங்க, இது காய்ந்து இருக்குது என்பதாக சொல்லி வீங்க, நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, மக்களை ஏமாத்திராதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கஷ ஃபலைஸ மின்னா, எவன் ஏமாற்றுவானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல.
எவன் ஏமாற்றுவானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. யாரை வேணாலும் ஏமாத்தலாம், முஸ்லிம்களையும் ஏமாத்தலாம், காபீர்களையும் ஏமாத்தலாம். இன்னும் சில பேர் நினைத்துக் கொள்கிறார்கள், முஸ்லிமை தான் ஏமாற்றக்கூடாது, காபீராக தான் ஏமாத்தலாம் என்பதாக நினைக்கிறார்கள். அது தவறான கணக்கு. காரணம் என்னவென்று சொன்னால், முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாமுக்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஒரு நாட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவர்னராக அனுப்புகிற பொழுது பல விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களே, நீங்கள் அநீதம் செய்யப்பட்டவனுடைய பத்துவாவை விட்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அநீதம் செய்யப்பட்டவனுடைய பத்துவாவை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அநியாயம் செய்யப்பட்டவன் அவன் காஃபிராக இருந்தாலும் சரி, அவன் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு ஆபத்து, ஒரு மோசடி, ஒரு ஏமாற்றம் நடந்ததுக்கு பிறகு அவன் துவா செஞ்சுட்டான்னு சொன்னா அது நிச்சயமாக நடந்துடும். என்ன, நம்ம ஒரு பொருளை வித்துடுறோம், அந்த மனிதன் நினைக்கிறான், அவர் காஃபிராக இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், இப்படி படுபாவி பைய இப்படி நம்மளை ஏமாத்திட்டானே, இவன் நல்லா இருப்பானா, இந்த காசை கொண்டு இவன் நல்லா இருப்பானா என்பதாக நினைச்சுட்டா சொல்லிட்டான்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனுடைய பத்துவாவிற்கும் அல்லாஹ்வுடைய அரிசுக்கும் மத்தியில எந்த விதமான திரையும் இல்லை. அப்போ நாங்க விற்கிற பொழுது எப்படி நாங்க விற்கணும்? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹலாலான முறையில சம்பாத்தியத்தை ஈட்டணும். நாங்க நம்பகத்தன்மையோடு இருக்கணும். இஸ்லாம் அதைத்தான் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதல்ல வஹி இறங்குது அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே, மனைவி அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே வருகிற பொழுது கதீஜா அம்மா அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நபியே, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் அவர்களே, நீங்க பயப்படாதீங்க. நீங்க எப்படிப்பட்டவர் தெரியுமா? நீங்க யாரையும் ஏமாத்துறது கிடையாது, உங்களுக்கு எதுவும் வராது. ஏன் எதுவும் வராது? நீங்க யாரையும் ஏமாத்தல, நீங்க யாரையும் ஏமாத்தல, அதனால உங்களுக்கு எதுவும் வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முந்தி வாழ்ந்த ஒரு பனி இஸ்ரவேலர்கள்ல மூன்று நபர்கள் பிரயாணம் செய்தார்களாம். ஒரு காட்டுக்குள்ள போகும்பொழுது அப்பொழுது நல்ல மழையும் காற்றும் வீசிக்கொண்டிருந்தது. ஒரு பாறைக்குள்ள போய், ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சு இருந்து கொண்டாங்க. அப்போ காற்று பலமாக வீசியதன் காரணத்தினால ஒரு பாறை உருண்டு வந்து அந்த வாசலுடைய கதவை அடைச்சு கொள்றது, வாசலை அடைச்சு கொள்ளுது. பார்த்தாங்க மூணு பேரும், இது நம்மளால செய்யக்கூடிய முயற்சி அல்ல, முயற்சி செஞ்சாலும் பலன் அல்ல, என்ன செய்யலாம்? மூன்று பேர்களும் தொழுது அல்லாஹ்விடத்தில் துவா கேட்போம், அல்லாஹ் இதை நிவர்த்தி செய்வான், இதை நமக்கு இதிலிருந்து நம்மளை விடுவிப்பான் என்பதாக மூன்று நபர்களும் தொழுகிறாங்க. மூன்று நபர்களும் தொழுது இப்படி ஒவ்வொருத்தவங்களும் துவா கேட்கிறாங்க. ஒருத்தர் துவா கேட்கிறார், யா அல்லாஹ், எனக்கு என்னுடைய பெற்றோர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு நான் உணவு கொடுப்பேன், ஒரு நாள் நீண்ட தூரமா போயிட்டேன், வரும்பொழுது என்னுடைய பெற்றோர்கள் தூங்கிட்டாங்க, எனவே அவர்களுக்கு உணவு கொண்டு வந்தேன், அவங்க தூங்கி கொண்டிருந்தாங்க, மறுநாள் காலை வரைக்கும் நான் அப்படியே வச்சிருந்தேன், யா அல்லாஹ் இது உனக்காக வேண்டி நான் செஞ்சேன்.
இது உனக்காக வேண்டி செஞ்சேன், எனவே இந்த ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்பதாக சொன்னாங்க. பாறை கொஞ்சம் விலகுச்சு, ஆனா வெளியேற முடியாது. இரண்டாவது அவர் துவா செஞ்சாரு, யா அல்லாஹ், எனக்கு சிறிய தந்தையினுடைய மகள் இருந்தால் அவருடைய தேவைக்காகவே என்னிடத்துல காசு கேட்டால் நான் காசு கொடுக்கிறேன், எனக்கு நீ உன்னை கொடுக்கணும் என்பதாக சொன்னேன். அந்த நேரம் வந்தது, தவறு செய்வதற்காக வேண்டி நான் இருக்கிற பொழுது அவள் நீ அல்லாஹ் பயந்து கொள் என்பதாக சொன்னாள். எனவே அந்த காசையும் அவளையும் நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன், ஆனால் அது உனக்காக செஞ்சேன். அந்த பாறை கொஞ்சம் நகர்ந்தது, உதவி செய்வாயாக, பாதை கொஞ்சம் நகர்ந்தது. மூன்றாவது அவர் துவா செய்கிறார், யா அல்லாஹ், என்னிடத்துல பணியாளர் ஒருத்தர் இருந்தார், அவர் என்னிடத்துல உதவி வேலை செஞ்சார். தினமும் என்ன செய்வார்னா கூலி வாங்கிட்டு போவார். ஒரு நாள் என்ன செஞ்சிட்டாருன்னா கூலி வாங்காம ஏதோ ஒரு வேலைக்காக வேண்டி போயிட்டாரு. ரொம்ப நாள் ஆச்சு வரல. அவருடைய காசை நான் வைத்துக் கொண்டு என்ன செஞ்சேன்னு சொன்னா ஒவ்வொன்றாக கோழி பண்ணை, ஆடு பண்ணை, மாடு பண்ணை, ஒட்டகம் இப்படியா பெருகிருச்சு அந்த காசு வந்து. ஒரு நாள் அவர் வந்தார். வரும்பொழுது சொன்னார், என்னுடைய எஜமானவர்களே, என்னுடைய முதலாளி அவர்களே, நான் உங்கள்கிட்ட வேலை பார்த்தேன், ஆனால் கூலி வாங்கலை, எனவே அந்த கூலியை கொடுங்கன்னு சொல்லும் பொழுது நான் சொன்னேன், ஏப்பா நீ பார்க்குற இந்த ஆடு மந்தை ஒட்டக மந்தை எல்லாம் உன்னோட தான் ஓட்டிட்டு போன்னு சொன்னேன். அந்த மனிதர் சொன்னாரு, எஜமானவர்களை விளையாடாதீங்க, நான் ரொம்ப தேவை உள்ளவனாக இருக்கிறேன், என்னுடைய காசை மட்டும் கூலியை மட்டும் கொடுத்துருங்க. அந்த மனிதர் சொன்னார், இல்லப்பா, உன்னுடைய கூலியை வைத்து பெருக்கிய பண்ணைகள் தான் இதெல்லாம், எனவே ஓட்டிட்டு போன்னு சொன்னேன். அவர் என்ன செஞ்சாரு, ஓட்டிட்டு போயிட்டாரு. நான் நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? இன்னைக்கு எப்படி யாராவது அப்படி செய்வாங்களா? ஆனா அந்த மனிதர் என்ன செஞ்சாரு, அந்த காசை சும்மா வைக்காம அதை பெருக்கினாரு. பெருக்கிறதோடு மட்டுமல்லாமல் உரியவர் வந்து கேட்கிற பொழுது அதை கொடுத்தார். அதன் காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாறை முழுவதும் நகர்ந்தது, அனைவரும் விடைபெற்று சென்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று விஷயங்களை கொண்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒன்று, நாங்கள் நீதியோடு நடக்க வேண்டும், நம்பகத்தன்மையோடு நடக்க வேண்டும், அடுத்தவர்களை ஏமாற்றாமல் உண்மையாக அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்பதாக நாங்கள் வியாபாரம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்ல வியாபாரிகளாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.